Hi hello friends, welcome to Pravana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான Cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவுக்கு நல்லா சூடான தண்ணியில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் வந்து ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன சைஸ் காலிஃப்ளவராக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ இதை லைட்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சுருங்க. அதில் ஏதாச்சும் புழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணியிலே வந்து வந்துடும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம காலிஃப்ளவர் எல்லாமே வந்து லைட் எல்லோயிஷ் கலராக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வடிகட்டிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து மசாலாஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அகலமான பவுலில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாஸ் ஒன்று இருந்தால் போதும். காலிஃப்ளவருக்கு, முட்டைக்கோஸ்க்கு, காளான் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்காமல் நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக ஒரு பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் காலிஃப்ளவருக்கு பதிலாக மீல் மேக்கர் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா மாவுமே வந்து ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக வந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் வாசனைக்காக கருவேப்பிலை இலைகளை மேலால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை நம்ம ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நம்ம டேரெக்டாக வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பராக வந்து மசாலாஸ்லாம் கோட்டாயிருக்கு. இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம எண்ணெயில் இப்படி போட்டோன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாஸ் வந்து கரெக்டாக வந்து குக் ஆகி வரும். இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சீக்கிரமாக வந்து கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு எடுத்தனால நமக்கு வந்து சீக்கிரமாகவே குக் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து ஈவனாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்போ இதை நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் வடிச்சுக்கோங்க. இது ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.